வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசம் சும்மா கிராண்டு போட்டோம் பாருங்க. காலையில் தான் போட்டேன் வீடியோ. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம சோழகிரி மாவட்டம் கொடைக்கானல்லேருந்து எடுத்துட்டாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் தான் அரக்கோணம். அங்கேருந்து பார்த்து எடுத்துட்டாங்க. அழகான குடும்பம், அப்பா அம்மா பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க, எல்லா குடும்பத்து பெரியம்மா எல்லா குடும்பத்தோடு எடுத்துட்டாங்க. எங்கேருந்து வந்தாங்க, எத்தனை வந்தாலும் சொல்லுவாங்க பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வந்து சொல்லுங்க, சொல்லுங்க, எங்கேருந்து வந்தாங்க?
நாங்கள் கொடைக்கல்லேருந்து வந்தோம்.
இந்த பேசு, நீ பேசு, நீ தான் பேசு.
கொடைக்கல் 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 கொடைக்கல்லேருந்து வந்துக்கிறோம். ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல்.
ராணிப்பேட்டை இரு.
நீ
நீ பேசு, பேசுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
சோளிங்கர் போய் சோளிங்கர் போய் தான்
வந்த வரைக்கும் பேச பரவாயில்ல.
ஹலோ, அது ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல் கிராமத்தில் இருக்கிறோம் நாங்கள்.
கொடைக்கல்.
இங்கே வண்டி எடுக்க வந்தோம். நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. அண்ணன் பேர் சரவண அண்ணன்.
ஆ
ரொம்ப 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 நன்றிங்க எனக்கு.
எல்லாரும் வரலாம் வண்டி வாங்குறதுக்கா?
ம்?
எல்லாரும் வண்டி வாங்கல வரலாமா? நீ சொல்லு.
எல்லாம் வரலாம், தாராளமாக வரலாம்.
நீ பேசுமா என்ன?
கண்டிப்பா.
கொடைக்கல் ஊர்லேருந்து வரோம். ஒரு சரவணண்ணா நம்பி வந்தோம் வண்டி வாங்கலான்ட்டு. நல்லா முடிச்சு கொடுத்தாரு. கிராண்டு நல்ல ரேட்டுக்கு பேசி எங்களுக்கு நல்லா முடிச்சு கொடுத்தாரு. சந்தோஷமாக இருக்குது.
எம்மா நாளாக வீடியோ பார்க்குறீங்க நீங்கள்?
அவர் 1.5 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் நான்.
1.5 வருஷம் பார்த்துக்கிறீங்க. இது முன்னே வந்துருந்தீங்களா நீங்கள்?
வந்து போயிருக்கேன். நான் ஒரு 2 டைம் வந்துட்டு போயிருந்துருக்காரு.
அக்கா நீ பேசுங்க, எங்கே தர சொல்லுங்க அக்கா.
எங்கள் பூர்வீகம் வந்து கொடைக்கல் கிராமம். நான் பெங்களூரில் இருக்கேன். எங்கள் மச்சன பிள்ளைங்க கார் வாங்குறாங்க. சரி, இவரது வீடியோ பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா பேசி கஸ்டமர்கிட்ட ரொம்ப நைஸாக பேசுகிறாரு. ரொம்ப நல்லா டீல் பண்ணி
நான் எங்கக்கா பேச, நீ தாங்க பேசுன எல்லாத்தையும்.
இது பண்ணார். ரொம்ப நம்பி இங்கே வந்து வாங்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு இங்கே கிடைக்கிது காருங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டியும் இருக்குது. எல்லாம் அவங்களே செக் பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல விதமாக இருக்குது. தைரியமாக எல்லாரும் வந்து வாங்கலாம்.
ரைட், ஓகேங்க,
நம்ம ஏழை குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே கிடைக்குது.
ஆமாம் சார்,
Thank you.
ரொம்ப நன்றிங்க. எங்கள் அக்கா அருமையாக பேசிட்டாங்க, சூப்பராக. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்னன்னாக்கா இதில் ஒரு ஹைலைட் என்னன்னாக்கா இவங்க வந்து இவ்வளோ பேர் குடும்பம். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வண்டி தான் ஓணுனாங்க. இந்த அக்கா என்ன பண்ணாங்க, பெரிய வண்டி தான் ஓணும், ஏன்னா ஒருத்தர் விட்டு ஒருத்தர் போனால் மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு எல்லாம் ஒன்றா போகணும்னு சொல்லிட்டு பெரிய வண்டி செலக்ட் பண்ணாங்க.
பெரிய வண்டி தான் வேணும்.
சூப்பராக எடுத்துட்டாங்க. இதுதாங்க கூட்டு குடும்பன்றது. அழகான கூட்டு குடும்பம், அப்பா அம்மாலாம் இதுமாரி வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு திருத்தணி கோயிலுக்கு போகிறீங்க.
ஆமாம்,
ஆமாம், எல்லாரும்
நாளைக்கு
திருத்தணி கோயில் நைட்டு தங்க
குடும்பத்தோடு போகிறோம்.
திருச்சி
குடும்பத்தோட போக போகிறோம்.
குடும்பத்தோட போய் முருகனை சந்திச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரப்போகிறோம். நீங்களும் முருகனை நினச்சி வாங்கோ, நல்ல விதமாக கிடைக்கும்.
நைட் ஆல்ட்டாக்கா? நைட் ஆல்ட்டா? Night halt, night halt, night halt.
night halt. Murugan கிட்ட அங்கேயே தஞ்சம் அடைஞ்சிட்டு காலையில் வரோம் நாங்கள்.
Right right. இப்போ அடுத்த வாரம் திருச்செந்தூர் போகிறீங்களா?
அடுத்த திருச்செந்தூர்.
ஆமாம்,
சரி, கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா திருச்செந்தூர் போறோம்.
நீ சொன்ன மாதிரி அவர்கிட்ட போயிட்டு வரேன். என் முருகன்கிட்ட திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கணும்.
Right, okay okay, ரைட் ஓகேங்க.
நீ ஒன்று சொன்ன பார்த்தியா, அதிகமாக மஞ்சாத்தூள்ல 1 ரூபா வச்சுக்கான்னு கேட்டிருந்தேன்.
ஆமாம், ஆ ரைட் ரைட்ண்ணா, ரைட் ஓகேங்க.
கேட்டார் அவர்கிட்ட போய்.
அதே மாதிரி இவங்க ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. மேரேஜ் ஆகணும், கல்யாணம் ஆகணும்னு திருச்செந்தூர் போக சொன்னேன் நான். நல்ல மாதிரி மனசார வார்த்தை. உங்கள் பேர்?
என் பேர் வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். உங்கள் பேர்?
என் பேர் வந்து விக்னேஷ்.
விக்னேஷ்.
விக்னேஷ். ரெண்டு குழந்தைங்கள மனசார வாழ்த்துங்க. சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு. கண்டிப்பாக கல்யாண சாப்பாடு போடுவாங்க. எல்லாரும் கும்பலாக போய் சாப்பிட்டு வரலாம். கல்யாண சாப்பாடு போடுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க தேடி வந்து கூப்பிடுவோம்.
ரைட். எனக்கு பத்திரிக்கை கொடுப்பீங்களா?
உங்க வீட்டு கல்யாணம்,
உங்க முன்னிலையில தான் நடக்க போகுது.
அப்படியா?
உங்க வீட்டு கல்யாணம்.
அப்போ இவங்களெல்லாம் வர சொல்லி, இவங்களெல்லாம் எல்லாரும் வரலாமா?
எல்லாரும்
அப்போ எல்லாரும் வந்துருங்க கண்டிப்பாக.
எல்லாம் நம்ம ஃபேமிலி மாதிரி தான்.
ரைட் ஓகேங்க.
அதான்
எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க.
மொத்தமே வரணும் நீங்க.
ரைட் ஓகேங்க, ரைட்டுங்க. எல்லா ஃபேமிலி எல்லா மக்களும் வந்து ஆகணுமா சொல்லிட்டாங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கு போகலாம். எல்லாரும் கல்யாணம் வாழ்த்து சொல்லு எல்லாரும்.
கூடி சீக்கிரம் எங்க பையனுக்கு கல்யாணம் கூடி சீக்கிரம் நடக்கணும். நீங்க எல்லாரும் வந்து வாழ்த்தணும்.
ரைட் ரைட்டுங்க. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருக்க போகிறோம், நல்லாவும் இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாமே நல்லா இருக்கணும்.
ஆமா,
பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. அம்மா அப்பா பத்திரமா பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.
thank you. வணக்கம்.
இதுக்கு வந்து போயிட்டு வேல் முருகர் இவங்க வண்டிக்கோசம் எல்லாம் வாங்கி வந்து ஃபிட்டிங் பண்ணி எல்லாத்தையும் பாருங்க. சாவி கொத்து எல்லாமே எல்லாம் முருகர் தான். எல்லாம் முருகர் தான் மொத்தமே. இவரும் முருகர், எல்லாரும் முருகர் தான். எல்லாம் மனசார வாழ்த்துங்க சூப்பராக. இனிமே சொல்ல பாருங்க, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு அரோஹரா அரோஹரா.
அரோகரா.
ரைட் ஓகே. பாருங்க, திருத்தணி போகிறாங்க. கொடைக்கல் கிராமம், ராணிப்பேட்டை மாவட்டம். ரைட்ண்ணா ரைட்ண்ணா, ரைட்டுக்கா ரைட்டுக்கா. பாருங்க, அருமையாக போகுது பாருங்க வண்டி. ரைட் ஓகே, சூப்பராக போகுது பாருங்க நச்சு.